அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பிளஸ் இவர்களுக்கும் ரூபாய் 1000 என தற்போது பட்ஜெட் தாக்கலின் போது பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மகளிருக்கு என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், மாணவர்களுக்கு என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகைக்கு ரூபாய் 1000 வந்து அந்தந்த பெண்களுக்கு, அதாவது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசண்டாக தமிழகத்தில் 2024 முதல் 2025ஆம் நிதியாண்டில் தமிழக அரசின் சார்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நேற்றைய நாட்கள் பட்ஜெட் தாக்கல் வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் குறிப்பாக மகளிருக்குன்னு 13,720 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி கடந்த நிதியாண்டை காட்டிலும் இந்த நிதியாண்டில் வந்து கூடுதலாக 6,720 கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் இப்போ இரண்டுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது பெண்களுக்கு மட்டும் குறிப்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 இவர்களுக்கு கொடுப்பதற்கு மட்டுமே 13,720 கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் இதற்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படாமல் இருந்தார்களோ அவர்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அவர்கள் தகுதி வாய்ந்த நபர்களாக கட்டாயம் இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். இதன் அடிப்படையில் குறிப்பாக தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 மாதம் மாதம் 5ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று தமிழகத்தில் மாணவிகளுக்கு, அதாவது உயர்கல்வி படிக்கும் மாணவிகளுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தமிழ் வழியில் பயின்று 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் படிப்பு முக்கியத்துவம் கொடுத்து படித்த பெண்களுக்கு ரூபாய் 1000 அவர்கள் உயர்கல்வி படிக்கும் போது கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ ஆண்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் தற்போது மாணவர்களுக்கும் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது கொடுக்கப்பட்டார்கள். இதன் அடிப்படையில் மாதம் மாதம் 7ஆம் தேதி மாணவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும், மாணவிகளுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். அடுத்தபடியாக அதே மாதத்தில் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு நிதியாண்டில் 360 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு மாதம் மட்டுமே மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000மும் மாணவர்களுக்கு தொகையாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் 2000 ரூபாய் வந்து இவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.